போராட்டத்திற்கு உள்ளூர் ஆதரவு தேவைப்பட்டதால் ஆங்கிலேயர்கள் முகமது அலி ஜின்னாவை நாடினர். அவர் அகில இந்திய முஸ்லிம் லீக் என்னும் இயக்கத்தின் மூலம் அதிகப்படியான முஸ்லிம்களின் ஆதரவை பெற்றிருந்தார். போரில் தன்னுடன் உடன்படிக்கை செய்து கொண்டால் முஸ்லிம்களுக்கு தனி மாநிலம் உருவாக்கி தருவதாக ஆங்கிலேயர்கள் ஜின்னாவிற்கு உறுதியளித்தனர். முஸ்லிம் மக்கள் மொத்த மக்கள் தொகையில் 25% மட்டுமே இருந்தனர். பிரிட்டிஷ் இந்தியாவில் மத அளவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினராக இருந்தனர். ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியின் முடிவுக்குப் பிறகு முஸ்லிம்கள் தொடர்ந்து ஒடுக்கப்படுவார்கள் என்று ஜின்னா அச்சமுற்றார். எனவே இஸ்லாமியர்களுக்கு தனி நாடாக பாகிஸ்தான் வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். போருக்குப் பிறகு பிரிட்டனில் உருவான கிளமெண்ட் அட்லியின் தொழிற்கட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது பிரிட்டனின் பொருளாதாரம் முடங்கியிருந்தது. எனவே பிரிட்டனை விட பெரிய சாம்ராஜ்யமான இந்தியாவை பிரிட்டனின் காலனி ஆதிக்கத்தில் வைத்திருப்பது இன்னும் பெரிய பொருளாதார வீழ்ச்சியை உருவாக்கும். எனவே இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிக்க வேண்டும் என முடிவெடுத்தது பிரிட்டன். ஆனால் முகமது அலி ஜின்னாவுக்கு தனி நாடை உருவாக்கித் தருவதாக வாக்கு கொடுத்திருந்ததால் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளையும் பார்க்க வேண்டியிருந்தது. இதற்காக 1946ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் ஒரு அமைச்சரவை குழு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டது. அதன் பணிகளை அட்லி விவரித்தார். அப்போது அவர் கூறினார், எனது சகாக்கள் இந்தியாவுக்கு செல்கிறார்கள். அவர்கள் முடிந்த அளவு இந்தியாவுக்கு முழுமையான சுதந்திரத்தை அளிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளனர். எந்த வகையான அரசை அமைக்க வேண்டும் என இந்தியா முடிவெடுக்க வேண்டும். அதை உடனடியாக அமைக்க உதவ வேண்டும் என்பதை எங்கள் விருப்பம் என கூறியுள்ளார். பிரிட்டிஷ் ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரைவான வழியை கண்டுபிடிக்கும் நோக்கத்துடன் லார்ட் லூயிஸ் மவுண்ட்பேட்டன் 1947ஆம் ஆண்டு கடைசி வைசிராயாக இந்தியாவிற்கு வந்தார். 1948இல் அதிகாரத்தை இந்தியாவிடம் பரிமாற்றிக் கொள்ளலாம் என திட்டமிடப்பட்டது. ஆனால் ஜூன் 3, 1947ஆம் ஆண்டு அன்று மவுண்ட்பேட்டன் இந்த ஆண்டை இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்க வேண்டும் என அறிவித்தார். இதற்கு முன்னர் இந்தியாவுக்கே சென்றிடாத பிரிட்டிஷ் வழக்கறிஞரான சிரில் ராட்க்ளிஃப் என்பவர் தலைமையில் இந்தியாவின் எல்லையை வரைவதற்கான கமிஷன் அமைக்கப்பட்டது. எல்லைகளை வரைய அவர்களுக்கு 5 வாரங்களே கால அவகாசங்கள் இருந்தன. எனவே அவர்கள் அவசரமான முடிவுகளை எடுத்தனர். இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள அனைத்து பெரும்பான்மை முஸ்லிம் மக்களுக்குமான நாடாக பாகிஸ்தான் எனும் தனிநாடு பிரிக்கப்பட்டது. எனவே முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கும் இந்தியர்கள் இந்தியாவிற்கும் செல்வார்கள் என முடிவு செய்யப்பட்டது. அதேபோல கிழக்கில் வங்காளம் பிரிக்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் அதிகமாக வாடும் கிழக்கு வங்காளம் கிழக்கு பாகிஸ்தானாக பார்க்கப்பட்டது. இருப்பினும் அதுவும் அவ்வளவு எளிதாக இல்லை. முதலாவது, இந்துக்கள், சீக்கியர்கள், முஸ்லிம்கள் மதத்தில் உள்ள அனைவரும் பிரிவினையை விரும்பவில்லை. இரண்டாவது, சரியான எல்லையை வரையவில்லை. அவர்கள் பல இந்து ஆதிக்க மாவட்டங்களை பாகிஸ்தானோடு நேர்மாறாக பிரித்திருந்தனர். அது மட்டுமன்றி பஞ்சாப் மற்றும் வங்கதேசத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மத சமூகங்கள் மிகவும் பின்னி பிணைந்திருந்தன. ஒரு முஸ்லிம் பெரும்பான்மை கொண்ட மாவட்டத்தில் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களும் கணிசமான அளவு வாழ்ந்து வந்தனர். இப்படியாக ஒரு எல்லையை திடீரென அவசரமாக உருவாக்கியது மூலம் லட்சக்கணக்கான மக்கள் வீடழந்தவர்களாகவும் அகதிகளாகவும் மாறினர். இந்தியா போன்ற சிக்கலான பிராந்தியத்தில் சரியான எல்லையை வரை